Hello friends, welcome to my channel. Beat Babe season 2ஓட episode 2. இதுக்கு முன்னாடி இருக்க எபிசோட்ஸ்லாம் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துடுங்க. இதுக்கு முன்னாடி ஒரு எபிசோடு தான் போயிருக்கு. ஸோ அந்த எபிசோடை பார்த்துட்டு வந்துடுங்க. நிறைய பேர் பீட் பேப் போடு போடுங்கிறீங்க. ஆல்ரெடி நான் ஃபஸ்ட் எபிசோடே ஸ்டார்ட் பண்ணிட்டேன், யாருக்குமே தெரியலன்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்த்துட்டு வாங்க. எபிசோட் ஸ்டார்ட் ஆகும்போதே கிறிஷோட ஃபோட்டோவை கேரேஜில் எல்லார்கிட்டையும் பேப் காட்டுறான். எல்லாருக்கும் ஷாக்காக இருக்குது. ஏய் என்னடா இது, வேவோட ரிலேட்டிவாக இருப்பானா, சத்தியமாக தெரியலடா அப்படிங்கிற மாதிரி ஆலன் பார்த்துட்டே இருக்க, இதை பார்த்தா எனக்கே ஷாக்காக இருக்குது, ஒன்றும் புரியலன்னு சொல்லி சார்லி ஒரு பக்கம் பேசிகிட்டே இருக்க, ஆனால் இது நடக்குமா, நடக்கவே நடக்காது, குளோனிங் அந்த மாதிரி ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொல்ல, என்னால் இதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியல, ஆனால் அவன் பேர் கிறிஷ் அப்படின்னு மட்டும் சொல்கிறாங்க, அவனுக்கும் வேக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறாங்கன்னு சொல்ல, ஆல்ரெடி பீட் எல்லாத்தையும் செக் பண்ணிட்டான், அவன் பொய் சொல்லலை அப்படின்னு சொல்கிறான், பட் எனக்கு தெரியலையேங்கிற மாதிரி ஒரு பக்கம் சார்லி சொல்ல, எது வேணாலும் இருக்கட்டும், ஆனால் அன்னைக்கு தோனி எல்லாருமே இறந்து போனாங்கல்ல, வே இறந்த அன்னைக்கு நம்ம எல்லாருமே பார்த்தோமே, மறந்துட்டியா, இந்த உலகத்தில் ஒருத்தர் மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க, ஸோ ஒரு வேளை அவங்கள மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன், ஆமாம் இந்த உலகம் ரொம்ப பெருசு இல்லை அப்படின்னு சொல்லி நார்த்து சொல்ல, உடனே சோனிக் போதுண்டா காமெடி பண்ணிட்டு இருக்காதுன்னு சொல்கிறான். சரி இப்போ என்னதான் பண்ணுற, நீ என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லி ஆலன் பேப் கிட்ட கேட்க, பேப் நீ கவலைப்பட வேணாம், ஆல்ரெடி நம்ம எல்லாமே பார்த்தாச்சு, நம்ம ஆர்கியூ பண்ணிட்டு கெஸ் பண்ணிட்டு பேசுறதை விட்டுட்டு வேற ஏதாவது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அங்கே ஜெஃப் சொல்கிறான். எல்லாருமே சரி ஓகேன்னு சொல்லிட்டு இருக்க, அடுத்து சோனிக் பையனை தான் காட்டுறாங்க. யார்கிட்டயோ பேசிகிட்டு இருக்கான் அவனோட யூனிவர்சிட்டியில் போல, சீக்கிரம் வந்துடுவேன் சரியா அப்படின்னு சொல்லி சிரித்து சிரித்து பேசிகிட்டே இருக்கான். கரெக்டாக நார்த் வரான். நார்த்து வரான்னு தெரிஞ்சுனே அவன் ஃபேஸே டோட்டலாக மாறிடுச்சு. சரி ஓகே நான் அப்புறம் பேசுகிறேன்னு சொல்லிட்டு டக்குன்னு ஃபோனை கட் பண்ணிட்டான். ஏ சோனிக் என்ன வர வர ரொம்ப பிஸியாக இருக்க, யார்கிட்ட பேசிகிட்டு இருந்த, என்கிட்ட சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லி பக்கத்தில் போய் நார்த்து கேட்க, சரி வாடா நம்ம சாப்பிட போகலாம், உனக்கு சாப்பாடு வாங்கி தரேன்னு சொல்ல, சாப்பாடா எல்லாருக்கும் தான் வாங்கி தரவான்னு சொல்ல, அவங்கெல்லாம் சாப்பிட்ற நிலமையிலேயே இல்லை, எல்லாரும் கிறிஷை பார்த்துட்டு ஷாக்கில் இருக்காங்கன்னு சொல்ல, நீ வேணும்னு என்கிட்ட பேச மாட்டேங்கிறியாடா அப்படிங்கிற மாதிரி நார்த்து கேட்குறான். அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சோனிக்கு அமைதியாக இருக்க, இல்லை நீ பாரிஸ் போனதுக்கப்புறம் டோட்டலாக மாறின மாதிரி இருக்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நெக்ஸ்ட் டைம் வரும்போது கண்டிப்பாக கூட சாப்பிட வரேன்னு சொல்லிட்டு வேகமாக அந்த பக்கம் போயிட்டான். பட் அப்படியே நார்த்துக்கு ஒரு மாதிரி ஃபேஸ் எல்லாம் மாறிடுச்சு. இவன் வேற ஃபோன்லேயே பேசிட்டு போறானா, அவனுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும் போல யோசிச்சுக்கிட்டே இருக்கான். சிரிச்சாலும் உள்ள அழுகிற வெளியே சிரிக்கிறேங்கிற மாதிரி மூஞ்சி மாறிடுச்சு. அடுத்து சேம் டைம் இங்கே நம்ம பீட்டு பையன் எப்பயும் போல் பார்ல உட்காந்துருக்கான். அவனுக்கு பக்கத்தில் நம்ம வே உட்கார்ற அதே இடத்துல கிறிஷ் வந்து உட்காரான். அதை பார்த்தோன்னே அப்படியே பீட்டுக்கு ஒரு மாதிரி இருக்குது. வே குடிக்கிற மாதிரி இவனும் அதே மாதிரி ஒரு ட்ரிங்க் ஆர்டர் பண்ணிட்டு இருக்க, அவன் கையிலேருந்து ஃபேஸ் வரைக்கும் டோட்டலாக அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கான் பீட்டு. இவன் பாட்டுக்கு ட்ரிங்க் பண்ணுற ஸ்டைல் கூட வே பண்ணுற மாதிரியே அவனுக்கு தோணுது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வேவை பார்த்தது அப்படியே அவனுக்கு ஞாபகம் வருது.
ஒரு மாதிரி பீட்டுக்கு கஷ்டமாக இருக்க, நீ என்னை ஃபாலோ பண்ணிட்டு தானே இங்கே வந்தேன்னு சொல்ல, நான் டச் கிட்ட கேட்டேன் உங்களை எங்கே மீட் பண்ணலான்னு. ஸோ அவன் தான் சொன்னான், உங்ககிட்ட பேசணும், நம்ம கிளியர் பண்ணிக்கலாமா, நான் இங்கே வந்தது லேபில் ஒர்க் பண்ணேன், ஸோ என்னோடய ஒர்க் இன்னும் முடியல, முடிச்சுட்டு தான் நான் போவேன்னு சொல்ல, நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ஸ்கில்லை மாடிஃபை பண்ணுற அந்த ஒர்க்குக்கு தானே வந்தீங்க, ஆமாம் அதுதான் வந்தேன், மற்றபடி வேறு எதுவும் கிடையாதுங்கிற மாதிரி கிறிஸ் சொல்கிறான். பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன், ஸ்ட்ரைட்டாக எனக்கு பதில் சொல்ல முடியுமா, என்ன தான் நடக்குது, ஏன் என்னை வேணான்னு சொன்னீங்க, நான் சொன்னபடி நான் வந்தது ஒர்க்குக்கு மட்டும்தான், நீங்கள் என்னை நம்பினா போதும், நான் என் ஒர்க்கை முடிச்சுட்டு போயிடுவேன், நானும் உங்கள் டீமில் ஜாயின் பண்ணணுன்னு தான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கிறிஸ் சொல்கிறான். அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாகவும் இருக்குது பீட்டுக்கு, இவனை ஏற்றுக்கவும் முடியல, வேணான்னு ரிஜெக்ட் பண்ணவும் முடியல. அவனை ஒரு செகண்ட் பார்த்துட்டே அமைதியாக ட்ரிங்க் பண்ணிட்டே இருக்க கிறிஷும் ட்ரிங்க் பண்ணிட்டே இருக்கான். அவனுக்கு அமைதியாக ட்ரிங்க் பண்ணதுலேருந்தே உன்னை நான் செலக்ட் பண்ணிட்டேங்கிற மாதிரி தான் இருந்தது. சேம் டைம் அடுத்து அப்படியே பைக் எடுத்துகிட்டு வேகமாக எங்கேயோ பேப் போக, பேப் பேப் நானும் வரேன் நானும் வரேன்னு சொல்லிட்டு ஹெல்மெட்டை போட்டுட்டு அவன் பின்னாடி ஏறிட்டு அப்படியே சார்லி போகிறான். அப்படியே போய்கிட்டே இருக்குது பைக் ஒரு இடத்துல, அது பார்த்தா அண்டர் கிரவுண்டு மாதிரி தெரியுது. அங்கே பைக் வேகமாக போய்கிட்டே இருக்க அவன் பின்னாடி ஹக் பண்ணிட்டு அப்படியே சார்லி உட்காந்துருக்கான். ஒரு இடத்துல போய் அமைதியாக, பேப் நீங்கள் அமைதி ஆகணும்னு சொல்ல தெரியும், அதனால தானே நீ என் கூட வந்த, எனக்கு தெரியும்னு சொல்ல, அப்படி இல்லை நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பீங்கன்னு தெரியும், தேவையில்லாத பற்றி எதுவும் யோசிக்க வேணாம், அதுக்காக தான் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக வந்தேன்னு சொல்ல, சரி எனக்கு எல்லாமே தெரியும், உனக்கு தான் என் மனசுக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியுதுல்ல, நாளைக்கு ட்ரைனிங் இருக்குல்ல, ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்ல, எல்லாமே ஞாபகம் இருக்குன்னு சொல்லிட்டு அமைதியே பேப் இருக்கான். பட் இந்த டைம் கண்டிப்பாக தோற்று போகக்கூடாதுங்கிறதுல மட்டும் சார் கிளியராக இருக்கார் போல், நீங்கள் என்ன வெளியே நினச்சி பயப்படுறியா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க, ஒரு டைம் தான் அவன் வின் பண்ணான், சரியா, சும்மா சும்மாலாம் வின் பண்ண மாட்டான், நீ கண்டிப்பாக வின் பண்ணுவேன்னு சொல்ல, வின் பண்ணுவேனா, நான் உனக்கு ட்ரைன் பண்ணியிருக்கேன், உன்னோட இடத்த நீ அவனுக்கு விட்டு கொடுக்கக்கூடாது, அது தெரியும்ல உனக்குன்னு சொல்ல, அவனை விட நான் பெட்டர் தான் சொல்லி சார்லி சொல்கிறான். பட் உன்னை விட அவன் பெட்டராக இருந்தானா அப்படின்னு சொல்லி வேணும்னே சார்லியை வெறுப்பேற்றுற மாதிரி பேசிகிட்டே இருக்கான். இதை பார்க்கும்போது செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. சார்லி எப்படி முறைச்சிக்கிட்டே அவனை பார்த்துக்கிட்டே இருக்கான். இப்படி அவனை பற்றி பேசிகிட்டு இருந்தா அவ்வளோதாங்கிற மாதிரி கடிக்கிற மாதிரி பக்கத்தில் போயிட்டே இருக்கான். இங்கே பாரு, நெக்ஸ்ட் மேட்ச் கண்டிப்பாக நான் ப்ரூவ் பண்ணுறேன், நான் இம்ப்ரூவ் ஆகிட்டேன்னு ப்ரூவ் பண்ணுவேன், ஓகேவா, யாரும் உன் பக்கத்துலலாம் வர விடவும் மாட்டேன்னு சொல்ல, இங்கே பாரு நீ கோமா இருக்கியா இல்லை ஜலசாக இருக்கியா அதை சொல்கிறா முதல்லங்கிற மாதிரி பேபா அவனை பார்த்துட்டே இருக்க, சார்லி எப்படி அவனை ஹக் பண்ணிக்கிறான். ஒரு செகண்ட் ரெண்டு பேரும் ஸ்மைல் பண்ணிட்டு அப்படியே பார்த்துட்டு விளையாண்டுட்டு இருக்கானுங்க. இவனுங்களுக்கு ரணகலத்துலேயும் ஒரு கிளுகிழுப்பு வேணும் போல இருக்கு. அப்படியே கிஸ் பண்ணிட்டு காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. மேட்சை பற்றி நினைக்கிற மாதிரியே தெரியல. ஸோ அப்படியே டீப்பாக போயிட்டுருக்க அடுத்த சீனை அங்கே நம்ம கென்டாவையும் வின்னரையும் காட்டுறாங்க. ரெண்டு பேரும் அப்படியே கூட்டிகிட்டு வந்துட்டே இருக்கான். அந்த மாஸ்க் போட்ட ஆள் எங்கே கூட்டிகிட்டு போறேன்னு சொல்ல, அதை பார்த்தா ஒரு குடோன் மாதிரி இருக்கு. வாங்கடா இங்கே.
அப்படின்னு அவனை இழுத்துட்டு வர அவனுக்கு ரெண்டு பேரும் நின்றுட்டுருக்க பின்னாடி வீல் சேரில் ஒருத்தர் உட்காந்துருக்காரு. லாஸ்ட் எபிசோட்லேயே இந்த சீனை நம்ம பார்த்துருப்போம். அது வந்து லைட்டாக காட்டினாங்க, இப்போ கொஞ்சம் டீப்பாக அந்த சீனை காட்டுறாங்க. அந்த வீல் சேரில் இருக்கிறது வேற யாரும் இல்லை, டோனி தான். வின்னர் அதை பார்த்துட்டு ஐயோன்னு சொல்லி பயந்து இந்த பக்கம் போக நில்றா அப்படிங்கிற மாதிரி பின்னாடி இருக்க ஆள் சொல்ல டோனி அப்படியே அங்கே பார்த்துட்டே இருக்கான். என்ன உங்களுக்கு சர்ப்ரைஸாக இருக்கா, எப்படி நான் இன்னும் உயிரோடு இருக்கேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்ல கென்டா எதுவுமே பேசல. என் பசங்களெல்லாம் பார்க்கணுன்னு தோணுது, ஏன் அப்பா கிட்ட வரமாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இங்கே பாருங்க உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, கண்டிப்பாக எல்லாமே நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வின்னர் அப்படி டோட்டலாக மாறிட்டான். பட் கென்டா அப்படியே அமைதியாக இருக்க, எனக்கு இன்னொரு சான்ஸ் கொடுக்கணும்னு தோணுது உனக்கு, மறுபடியும் நீ என்ன காப்பாற்றுவியா, என் கூடயே இருப்பியாங்கிற மாதிரி கென்டாவை பார்க்க கண்டிப்பாக முடியவே முடியாது, ஆல்ரெடி உனக்கு நான் நிறைய பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் உங்களுக்கு நான் தேவையில்லை, எனக்கு நீங்கள் தேவையில்லை, நம்ம ரெண்டு பேருக்கு இடையில எதுவுமே இல்லைன்ட்டு கென்டா போக நில்லுங்கிற மாதிரி அந்த ஆள் அப்படியே பார்த்துட்டே இருக்கான். நீ வரணும்னு நினச்சா கூட அப்பா எப்பயுமே உனக்காக welcome பண்ணுறேன், வீட்டுக்கு வந்துருன்னு சொல்ல யாரும் இங்கே யாருக்கும் அப்பா கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போகலான்னு போகிறான். கண்ணை முன்னாடி நீட்டிட்டு அந்த ஆள் போகக்கூடாதுடாங்கிற மாதிரி பார்க்க ஷூட் பண்ணாதேங்கிற மாதிரி டோனி தலையாட்ட கண்ணை கீழே போட்டுட்டு ஒரே ஒரு குத்து குத்தா அப்படியே கென்டா பையன் கீழே விழுந்துட்டான். ஐயோ அப்படிங்கிற மாதிரி வின்னர் பயந்து போயிருக்கு. கென்டாவை ஒருத்தங்க தூக்கிட்டு அந்த பக்கம் போகிறாங்க. ஓகே நீங்கள் கென்டாவை டீல் பண்ணிட்டீங்க, நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்ல கென்டாவை நான் பார்த்துக்கிறேன், அதுக்கப்புறம் வேற ஒன்று இருக்குன்னு சொல்ல சரி இப்போ என்ன தான் பண்ணுறது எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிற மாதிரி கேட்க, என்னோட டீல் என்னன்னு தெரியும்ல, எக்ஸன்டர் தானே, அதை நான் டீல் பண்ணிக்கிறேன், என் கேம் இப்போ தான் ஆரம்பிக்க போகுது, ஆல்ரெடி நான் ஆரம்பித்த அந்த பர்சன் இப்போ அந்த எக்ஸன்டர் டீமுக்குள்ளே போயாச்சு, அதை பிரிக்கிற வேலையை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி டோனி பேசிகிட்டு இருக்க திடீர்னு பார்த்தா ஒரு கார் வந்து நிற்கிது. கார்லேருந்து யாரோ ஒருத்தரை தூக்கி போட்டுட்டு அந்த பக்கம் கார் வேகமாக போயிடுச்சு. அந்த பர்சன் யாருன்னு பார்த்தா நம்ம கென்டா பையன் தான் போல இருக்கு. கென்டாவை ஏதோ ஒரு இடத்துல தூக்கி போட்டுட்டு போக அப்படியே மெல்ல மெல்ல எந்திரிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்படியே அவன் படுத்து கிடக்குறான். ஒரு பிரிட்ஜு மாதிரி இருக்கு அந்த இடத்துல. இவனை உயிரோடு தூக்கி போட்டாங்களா இல்லை சாகட்டும்னு தூக்கி போட்டாங்களான்னு தெரியல. பட் என்னமோ ஒன்று இவனை அந்த இடத்துல தூக்கி மட்டும் போட்டு போயிட்டாங்க. இவனுக்குள்ளே ஏதோ பிளான் இருக்கும் போல இருக்கு. அது என்ன பிளான்னு தான் தெரில. இனி இவன் எப்போ நம்ம கிம்மு கூட சேர்ந்து ஏன்டா படுத்துறீங்க, இந்த சீசன்லையாவது ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சா நல்லாயிருக்கும். சேம் டைம் அடுத்து அங்கே கிறிஷ் பையன் அவன் ஃபுல்லாக செக் பண்ணிட்டு இருக்கான், வேவை பற்றின நியூஸ் எல்லாம் கிடைக்குமான்னு ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டு இருக்கான் டேப்ல. அடுத்து மார்னிங் பார்த்தா அங்கே பல்பெல்லாம் செக் பண்ணிட்டு இருக்கான் ஆலன். அதில் ஒரு பல்பு டக்குன்னு கீழே விழுக அச்சோ உடஞ்சி போச்சேன்னு சொல்லி எடுக்கலான்னு சொல்லி கை வைக்கிறான். கையை வச்ச உடனே கையில் ரத்தம் வந்துருச்சு. அங்கிள் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லி பயந்து போய் ஓடி வரான் ஜெஃப். அப்படியே அவன் கையை எடுத்து அவன் வாயில் வச்சு அந்த பிளட்டை சார் அப்படியே எடுத்துக்கிறாரான். இதெல்லாத்தையும் பார்க்கும்போது ஆலனுக்கே செம்ம காமெடியாக இருக்குது. என்னடா பண்ணுறங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க அது வந்து அது வந்துன்னு சொல்லிட்டு, போதும் என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, தள்ளுங்க, நீங்கள் எதுவும் பண்ணாதீங்க, நானே இதை க்ளீன் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அவனே அதை எடுத்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு இருக்கான். ஏ உனக்கு எப்படி தெரியும், என் மைண்டை நீ ரீட் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்க, நான்லாம் எந்த மைண்டையும் ரீட் பண்ணல, நான் அமைதியாக தான் இருக்கேன், தேவையில்லாத பற்றி நீங்கள் தான் யோசிச்சுட்டே இருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, எனக்கு வே மாதிரி ஒருத்தர் வரும்போது அவங்கள ஈஸியாக ஏற்றுக்க முடியல, எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்ல, இது ஜஸ்ட் கோ இன்சிடென்ட், சும்மா அதை பற்றி ஓவராக திங்க் பண்ணிட்டு இருக்க வேணாம், நான் சொல்கிறத மட்டும் பாருங்கள், எனக்கு தெரியும், பட் பேப் என்ன நினைக்கிறான்னு எனக்கு தெரியல, அதுதான் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குடான்னு சொல்லி ஆலன் சொல்ல, அதெல்லாம் பார்த்துக்கலாம், நீங்கள் வேவை ரொம்ப மிஸ் பண்ணுறீங்க கரெக்டான்னு சொல்லி கேட்க, ஆமாம் நான் வேவை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு தெரியுமா, எனக்கு தெரியும், பட் என்னதான் சார்லி அந்த ஸ்கில் மாடிஃபைங் பண்ணுற அந்த குரூப்பில் இருந்தாலும் எனக்கு வேவ் பார்க்கணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்ல அமைதியாக இருக்கான், எதுவுமே பேசல ஜேப். சரி நான் உன்கிட்ட ஒன்று கேட்குறேன், நீ ட்ரக்ஸ் யூஸ் பண்ணி தான் உன்னோட அந்த சென்ஸை வெளியே கொண்டு வரணுமா? ஒரு வருஷமாக நீ உன் சென்ஸை அப்படியே கட்டுப்படுத்தி வச்சிருக்க, என்ன நடக்குதுன்னு சொல்லி கண்ணத்தை பிடிச்சி அப்படியே கில்ல எதுவுமே பேசாமல் ஜெஃப் அமைதியாக இருக்க. ஏன்டா உன் மூஞ்சி ஒரு மாதிரி இருக்குது, சொல்கிறா, ஏதாவது பண்ணுறியா எனக்கு தெரியாமல் சொல்கிறான்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் எதுவும் மறைக்கவும் இல்லை, எனக்கு எதுவும் தெரியல அப்படின்னு சொல்ல, சரி ஓகே நீங்கள் போங்க, மற்ற ஒர்க்கெலாம் நான் பார்த்துக்கிறேன், சும்மா ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்துட்டு எல்லா ஒர்க்கையும் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போகலான்னு போகிறான் ஜெஃப். இரு இரு எனக்கு பசிக்குது, ஃபுட்டை விட எனக்கு இப்போ உன் மேலே தான் பசிக்குது, ஸோ நான் கடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஆனால் கடிச்சிட்டு விளையாண்டுட்டு இருக்கான். ஆலன் பண்ண பண்ண ஜெஃபுக்கு செம்ம காமெடியாக இருக்குது, போடா அப்படிங்கிற மாதிரி அந்த பக்கம் போயிட்டே இருக்கு. இவன் அப்படியே கிஸ் பண்ண வரான். ரெண்டு பேரோட கிஸ்ஸு அப்படியே டீப்பாக போயிட்டே இருக்கு. ஒரு பக்கம் இவனுங்க ரெண்டு பேர் ரொமான்ஸ் முடிய அடுத்து கேரேஜ் தான் காட்டுறாங்க. அப்படியே டென்ஷனாக இருக்குது பேபுக்கு, காரை ஓட்டுறேங்கிற பேரில் அப்படியே கடுப்பாக உட்காந்துருக்கான். அங்கே சார்லி இருக்கான். பார்த்து பொறுமையாக பொறுமையான்னு சொல்லிட்டு இருக்க அங்கே எல்லாரும் ஒரு ஒருத்தராக வராங்க. ஏய் என்ன தான் பண்ணிட்டுருக்க, இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது, நான் ஹார்டாக பண்ணால் மட்டும்தான் என்னால் வின் பண்ண முடியும்னு சொல்ல, அதுக்குன்னு ஓவராக பண்ணிட்டு இருக்காதடா, கொஞ்சம் ரெஸ்ட் எடு சரியா அப்படிங்கிற மாதிரி அங்கே சோனிக் நார்த் ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டே இருக்காங்க. பட் அந்த வில்லி பையனை தோக்கடிக்கணுமில்ல, அதுக்கு ஏதாவது பண்ணி தான் ஆகணும்னு சொல்ல, கொஞ்சம் ஹார்டாக ட்ரை பண்ணால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. போதும் போதும், அதுக்குன்னு ஓவராக எல்லாத்தையுமே ஸ்ட்ரெஸ் எல்லாம் தலையில தூக்கி போட்டுக்காதீங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க, அப்போ தான் நல்லா இருக்கும்னு சொல்லி நார்த்து சொல்லிட்டு இருக்கான். இப்படி மாற்றி மாற்றி எல்லாரும் பேசிகிட்டு இருக்க, இப்போ கிம்மும் நம்ம டீமில் இல்லை, அவனும் போயிட்டான், இப்போ நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம், பேபு சார்லி மட்டும்தான் வச்சு நம்மளோட கேம் போக போகுது, இப்போ என்ன பண்ணலான்னு சொல்ல, ஒன்றும் இல்லை, நம்ம கிம்முக்கு இன்னொருத்தரை ரீப்ளேஸ் பண்ணிட்டா போச்சுன்னு ஆலன் சொல்கிறான். ஆல்ரெடி யார் இருக்கிறா, இப்போ இந்த இடத்துக்கு வர்றதுக்கு யார் இருப்பான்னு சொல்ல, அது வந்து சார்லியை நான் ட்ரைன் பண்ண மாதிரி கண்டிப்பாக வேறு யாராவது ட்ரைன் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நெக்ஸ்ட்டு ரேஸ் கண்டிப்பாக நான் வின் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி பேப் சொல்கிறான். எல்லாம் ஓகே தான், இருந்தாலும் இது ஒரு டீம் ஒர்க்கு, எல்லாருமே ஒன்றா இருந்தால் நல்லா இருக்கும்ல, ஆட்டிடியூடை விட இங்கே நம்ம ப்ரில்லியண்ட்டாக செயல்படணும், அதுதானே முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. சரி இப்போ நம்ம டீமுக்கு இன்னொருத்தர் வேணும், என்ன பண்ணலாம்னு சொல்ல, அதுக்கு ஒரு ஆள் இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, யார் இதுங்கிற மாதிரி எல்லாரும் அப்படியே ஆலனை பார்த்துட்டு இருக்க, நார்த் நீ தான், நீ இதுக்கப்புறம் மெயின் லீக்கு வரணும் அப்படின்னு சொல்ல, ஐ சூப்பர்னு சொல்லி சோனிக் போய் அவனை ஹக் பண்ணிக்கிறான். வாவ் கங்கராஜ் கங்கராஜ், எதிர்பார்க்கவே இல்லைடா, எப்படி நீ வரப்போறியா, நீயும் கேமுக்கு வரப்போறியான்னு சொல்ல, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, பட் இருந்தாலும் அப்படின்னு சொல்ல, எனக்கும் ஹாப்பியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி பேப் அப்படியே நார்த் பக்கத்தில் போக, ஏய் நான் சூப்பராக விளையாடுவேன்டா அப்படின்னு சொல்ல, அவன் தலையிலே ஒரு தட்டு தட்டுறான். ஏய் விளையாடாத அப்படின்னு சொல்ல, இல்லை கிம் போனதுக்கப்புறம் பர்சனல் மெக்கானிக்கும் போயாச்சு, ஸோ இதுக்கப்புறம் மெக்கானிக்கும் இல்லாமல் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி நார்த்து சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, என் பாய் ஃப்ரெண்ட் இருக்கான்ல அதெல்லாத்தையும் பார்த்துப்பான்னு சொல்லி ஆலன் ஜெஃபை பார்த்து சொல்ல, அப்புறம் புதுசாக இன்னொரு பர்சன் இருக்காங்கன்னு சொல்ல, வாடா இங்கேன்னு சொல்ல, அங்கேருந்து ஒருத்தவரா, அவன் வேற யாரும் இல்லை டீனு. டீனை பார்த்தனையும் பேப் அப்படியே பக்கத்தில் போக, ஏ அமைதியாரு அமைதியாருன்னு சொல்ல, இவன் எதுக்கு இங்கே வந்தான், இவனை யார் வர சொன்னா அப்படின்னு பேப் ஒரு பக்கம் கத்திட்டு இருக்க, நான் தான் வர சொன்னேன், நேற்று நைட் என்ன நினச்சி தெரியுமா அப்படின்னு சொல்ல, ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக். நம்ம ஆலன் அங்கிளுக்கு நைட்டு தண்ணி தாக அடிச்சிருக்கு. தண்ணி குடிக்கலான்னு வந்து தண்ணி குடிச்சிட்டு அந்த பக்கம் போக யாரோ ஒருத்தன் அங்கே போகிற மாதிரி சத்தம் கேட்குது. யாருன்னு எட்டி பார்த்தா ஒரு கருப்பு உருவம் போகுது. நம்மளா கருப்பு உருவம் வந்தால் ஓடி போய் பெட்ஷீட் இழுத்து போத்தி தூங்கிடுவோம். ஆனால் நம்ம ஆலன் அப்படியே கையில் ஒரு கட்டை எடுத்துட்டு அடிக்கிற மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு போக, அப்படியே அந்த பர்சன் போக, அந்த பர்சனை ஃபாலோ பண்ணிட்டே ஆலன் வந்துட்டுருக்கான். ஒரு வழியாக ஒரு இடத்துல போய் அந்த பர்சன் நின்னாச்சு. அந்த கருப்பு உருவம் பின்னாடி ஆலன் வந்துட்டே இருக்கான். ஆலன் அடிக்கலான்னு போய், ஏ யாரா நீன்னு சொல்லி லைட் ஆன் பண்ணி பார்த்தா அங்கே டீன் நிற்கிறான். டீன் நீயாடா அப்படின்னு சொல்லி கேட்க, அது அது வந்து அப்படின்னு சொல்ல, என்னை மன்னிச்சிருங்க, இப்போ தான் எங்களை வந்து ரிலீஸ் பண்ணாங்க, நான் வின்னரு கென்டா 3 பேர் வந்தோம், ஆனால் வந்த இடத்துல நான் தனியாக வந்துட்டேன் அப்படின்னு சொல்ல, அந்த ஷூட் பண்ணப்போ நடந்ததில் அந்த இன்சிடென்ட்டு, இவனை ஷூட்லாம் பண்ணல, இவன் அப்படியே கீழே ஒளிஞ்சு எப்படியோ தப்பிச்சு வந்துட்டான். சரி அவங்க 2 பேர் யார், நீ எங்கே போனேன்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் எனக்கு தெரியல, யார் என்னன்னு தெரில, எங்களை ஜெயிலேருந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க, பட் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பயமாக இருக்குது, இன்றைக்கி ஒரு நாள் நைட் மட்டும் நான் இங்கே ஸ்டே பண்ணிக்கிறேன், எங்கே போகிறதுன்னு தெரில, அதனால தான் இங்கே வந்தேன்னு சொல்ல, இதுக்கப்புறம் நீ எங்கே போவேன்னு ஆலன் கேட்குறான். அது எனக்கு தெரியல, உண்மையாகவே என்னோடய லைஃப்பை நான் எங்கேயாவது போய் புதுசாக ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், அதனால இன்றைக்கி ஒரு நாள் நைட் மட்டும் ப்ளீஸ் இங்கே ஸ்டே பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி டீன் கேட்குறான். சரி இதுக்கப்புறம் நீ என்ன பண்ணலான்னு இருக்க, நீ கேரேஜ்க்கு வா ஒர்க் பண்ண அப்படின்னு சொல்ல, நான் எப்படி வர முடியும், நான் நிறைய தப்பு பண்ணியிருக்கேன், ஸோ என்னால் சத்தியமாக வர முடியாது, நீங்கள் எல்லோரும் என்னை மன்னிச்சிட்டீங்க, உங்களுக்கு பேர்டனாக இருக்க நான் விரும்பலன்னு சொல்ல, நீ இப்போ வா, வந்தால் எல்லாம் சரியாயிரும்னு நினைக்கிறேன்னு சொல்ல, மற்றவங்க என்னை ஏற்றுப்பாங்களா, நான் எல்லாரையும் கஷ்டப்படுத்தியிருக்கேன்ல டீன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நாளைக்கு நீ வா அப்படிங்கிற மாதிரி ஆலன்னு சொல்கிறான். எல்லாருக்கும் ஒரு செகண்ட் சான்ஸ் கொடுக்கறது தப்பு இல்லைன்னு தோணுது, ஸோ உன்னோட பாஸ்ட்டை விட்டுரு, இதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் நீயும் எங்கள் ஃபேமிலியில் ஒரு மெம்பர் தானே, ஸோ அதனால் என் கூடயே இரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, thank you ஆலன்னு சொல்லி டீனுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குது. ஸோ அதனால தான் டீன் வந்து இங்கே வந்திருக்கான். சாரி பேப், நான் உன்னைத்தான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்னு நினைக்கிறேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்ல எதுவுமே பேசாமல் அமைதியாக பேப் இருக்கான். நான் தப்பு பண்ணிட்டேன் தான் எனக்கு தெரியும், ஆல்மோஸ்ட் நான் கொலை பண்ணுற நிலைமைக்கு தான் வந்தேன். சாரி பேப், சத்தியமாக நான் வேணும்னு பண்ணல, இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன், நான் உண்மையாக தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லி டீன் அப்படியே எமோஷ்னலாக பேசுகிறான். உனக்கு நான் இங்கே இருக்கிறது பிடிக்கலன்னா சத்தியமாக நான் இங்கேருந்து போயிடுவேன், திரும்ப நான் இங்கே வரவே மாட்டேன்னு சொல்ல, பரவாயில்ல விடு, அதெல்லாம் எனக்கு புரியுதுன்னு சொல்லி பேப் அமைதியாக இருக்க, ஆல்ரெடி நீ இப்போ எல்லாத்தையும் மறந்துட்டீல, ஆமாம் இதுக்கப்புறம் நான் புதுசாக தான் இருக்க போகிறேன், நான் ரேசிங்க்கு வர ஐடியாவும் கிடையாது, என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு கேரேஜில் ஏதாவது மெக்கானிக் ஒர்க் இருந்தால் மட்டும் கொடுங்க, அதுவே நான் பார்த்துக்கிறேன், வேறு எந்த ஒர்க்கும் நான் பார்க்கல அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். அமைதியாக ஆலன் பார்த்துட்டே இருக்க ஜெப் சொல்கிறான், கரெக்ட் தானே, நீ இவனை பற்றி கவலைப்படாத, நான் ஃபுல்லாக இவனை பார்த்துக்கிறேன், ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் நான் ஃபேஸ் பண்ணிப்பேன்ல அப்படிங்கிற மாதிரி ஜெப் சொல்கிறான். அது வந்து அப்படின்னு சொல்ல, நீ பயப்படுறதுக்கு எதுவுமே இல்லை, அவன் எனக்கு கீழே தான் ஒர்க் பண்ணுறான், எந்த தப்பும் பண்ண மாட்டான், அப்படியே ஏதாவது இருந்தாலும் நான் இருக்கேன்லன்னு ஜெப் சொல்ல, சரி ஓகே எல்லாமே ஓகே, நீ சொல்லிட்டீல எனக்கு ஓகேப்பான்னு சொல்ல, ஒரு வழியாக எல்லாருமே ஓகே சொல்லிட்டாங்க. அப்போ நான் கேரேஜில் ஒர்க் பண்ணிக்கலாமா? ஒர்க் பண்ணலாம், ஆலனுக்காக தான் உனக்கு ஒரு செகண்ட் சான்ஸ் கொடுத்துருக்கோன்னு சொல்ல, கண்டிப்பாக என்னோடய சான்ஸை நான் மிஸ் பண்ண மாட்டேன்னு சொல்ல, ஓகே இப்போ எல்லாமே ஓகேவா, எல்லாம் சரியாயிடுச்சுல அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக இருக்க ஆலனுக்கு சரி சரின்னு சொல்ல அப்படியே பேப் சார்லி பக்கத்தில் உட்காந்துருக்கான். சரி ஓகே ஓகே, இதுக்கப்புறம் எதுக்கு வெயிட் பண்ணும், வாங்க வாங்க எல்லோரும் ஒர்க் ஆரம்பிக்கலான்னு சொல்லிட்டு நார்த்து சோனிக்கும் போக, ஏன்டா வெயிட் பண்ணுற போடா அப்படின்னு சொல்லி டீன் இப்போவே அனுப்ப, நான் இப்போவே போகணுமா? ஆமாம் ஆமாம் கிளம்பு போய் ஒர்க் பண்ணுன்னு சொல்ல அவனும் போயிட்டான். அதுக்கப்புறம் ரேசிங் ட்ராக் தான் காட்டுறாங்க. அங்கே 3 பேரும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எப்பயும் போல் பேபோட கார் தான் முன்னாடி போகுது, பின்னாடி அங்கே நம்ம சார்லியோட காரும் அதுக்கு பின்னாடி நார்த்தோட காரும் போயிட்டுருக்கு. ஒரு வழியாக 3 பேரும் ப்ராக்டிஸை முடிச்சுட்டு வர, ஏய் நல்லா தாண்டா ஆடினேன், இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ட்ரைன் பண்ணிக்கோன்னு சொல்ல, டேய் நீங்கள் 2 பேரும் என்னை விடவே மாட்டேங்கிறீங்கன்னு சொல்ல, இதுதான்டா கேமு, நீ அப்படி தான் பண்ணணும்னு சொல்ல, பார்க்கலாம் பார்க்கலாம் அடுத்த டைம் ட்ரை பண்ணுறேன்னு சொல்ல, எப்படியோ ட்ரைனிங் நல்லா போயிருக்கு, இதே மாதிரி ட்ரை பண்ணு சரியா அப்படிங்கிற மாதிரி ஆலன் சொல்ல, நார்த்து ஓகேன்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் காரை பார்த்துட்டே அப்படியே ஆலன் பார்த்துட்டே இருக்கேன். ஜெஃப் எல்லா ஒர்க்கையும் சரியாக பார்க்குறான்ல, பார்த்தியா எப்படி பார்த்துட்ருக்கான்னு, நீ எதை பற்றி கவலைப்படாத, கண்டிப்பாக காரை ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது அவன் தான், அவன் எல்லாத்தையும் சரி பண்ணிடுவான்னு சொல்ல, எல்லாம் ஓகே தான் பட் பார்த்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி பேப் சொல்லிட்டு இருக்கான். அப்புறம் சார்லி கிட்ட பேசுறதுக்காக அந்த பக்கம் பேப் போக, ஏய் X100 திரும்ப வந்துடுச்சு, ஹாப்பியாக இருக்குடான்னு சொல்லி அவன் மேலே கை வச்சுட்டு அப்படியே அந்த பக்கம் ஆலன் போக அப்படியே நடந்து வந்துட்டே இருக்கான் ஜெஃப்பு. திடீர்னு பார்த்தா கார் கிட்ட வரும்போது அப்படியே முட்டி போட்டு உட்காந்துட்டான். யாரோ ஒரு காரு, 2 காரு இடிக்கிற மாதிரி அவனுக்கு தோணுது. பட் யார் அப்படிங்கிறதெல்லாம் கிளியராக தெரில. ஆக்சிடென்ட் ஆகுதுங்கிறது மட்டும் ஜெஃபுக்கு புரியுது. அமைதியாக அப்படியே உட்காந்துட்டான். அடுத்த சீனில் பார்த்தா அங்கே நம்ம பேப் பையனை தான் காட்டுறாங்க.
அவன் அப்படியே ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்க, ஏ பேப் என்ன பண்ணிட்டு இருக்கன்னு சொல்லி வில்லி அங்கே வந்து நிற்கிறான். வில்லியை பார்த்தோன்னே செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு பேப்க்கு. எதுவுமே பேசல. பரவாயில்லையே, இங்கே ஏதோ முக்கியமாக தனியாக வந்திருக்க மாதிரி இருக்குது, உன்னை பற்றி தெரிஞ்சுக்கலாம், என்னை பற்றி நீ தெரிஞ்சுக்கலான்னு சொல்ல, உன்னை பற்றி தெரிஞ்சுக்க எதுவும் இல்லை, பட் எனக்கு உன்னை பற்றி தெரியணுமே, லிட்ரலி நீ என்னோட ஐடல் இல்லை, இங்கே பாரு நான் ஸ்டார்ட் பண்ணதே உன்னை வச்சு தான் ரேசிங்கை, ஸோ அதனால் உன்னை பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும்லன்னு வில்லி சொல்ல, என்ன தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்ற சொல்லு, என்னோடய ஃபஸ்ட்டு ஃபேன் பாயா நீ மட்டும் கிடையாது, நிறைய பேர் அப்படி தான் சொல்கிறாங்க, தெரியும் தெரியும், கடைசியாக உன்னோட ஃபேனுன்னு அப்ரோச் பண்ணவன் இப்போ உன் பாய் ஃப்ரெண்டாக அவன் கூட இருக்கான், கரெக்டாக? ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னா நான் சார்லியை விட ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கேன், கரெக்டாக அப்படின்னு சொல்ல, நீ தேவையில்லாத பேசுகிற, இந்த மாதிரி பேசுகிறவங்கள எனக்கு பிடிக்காது, ஸோ இதோட விட்டுரு, என்னோடய பாய் ஃப்ரெண்டை பற்றி எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்ல, சரி சரி ஓகே ஓகே, அவனை பற்றி நான் எதுவுமே பேசல, எங்கே இன்றைக்கி உன் பாய் ஃப்ரெண்டை காணும், எப்பயுமே ரெண்டு பேரும் கம்மு போட்ட மாதிரி ஒட்டிக்கிட்டே இருப்பீங்க. பேப்க்கு டென்ஷன் ஆகிடுச்சு. உன் வேலையை மட்டும் நீ பாருன்னு சொல்ல, சரி இன்றைக்கி என்னமோ நீ ஃப்ரீயாக இருக்க மாதிரி தோணுது, நான் வேணா உனக்கு ட்ரிங்க் வாங்கி தட்டா, இன்றைக்கி ஒரு நைட் நீ சிங்கிளாக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது, ஸோ ஆள்பாக்கு ஹாட்டாக இருக்கவங்களும் ரொம்ப பிடிக்கும், இந்த மாதிரி குட் லுக்கிங் ஸ்பைஸியாக இருக்க என்னையும் உனக்கு பிடிக்கும்லன்னு சொல்லிட்டு பேபோட பக்கத்தில் போயிட்டே இருக்கான். நான் யாரையும் ஹர்ட் பண்ணுற மாதிரி எதுவும் பண்ண மாட்டேன், ஸோ வரியா நல்லா இருக்குங்கிற மாதிரி நைட்டு வாடா கில்மா பண்ணலாம் மேட்ரு பண்ணலான்னு கூப்பிடுறான். பட் நம்ம பேபி கிட்ட நடக்குமா? இங்கே பாரு நீ வாயை மூடிட்டு போயிருன்னு சொல்ல, ஏய் நான் ப்ரீமியம் குவாலிட்டிப்பா, கண்டிப்பாக உனக்கு பிடிக்கும், என்னை பார்த்தவொடனே நீ டெம்ட் ஆவேன்னு சொல்ல, அப்படியாங்கிற மாதிரி பேபி சிரிச்சிட்டே இருக்க, வில்லி அவன்கிட்ட எந்த அளவுக்கு மூவ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு மூவ் பண்ணிட்டு இருக்கான். பேப் அப்படியே அவன் பக்கத்தில் போயிட்டே இருக்க, கிஸ் பண்ணுவான்னு இவனை எதிர்பார்க்க அவன் கழுத்துக்கிட்ட லைட்டாக ஸ்மைல் பண்ணிட்டு, சாரி எனக்கு இந்த மாதிரி ஆள் பாவை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போக, இரு இரு என்ன உன்னோட சென்ஸ் இப்போ கொஞ்சம் மாறிடுச்சு போல இருக்கு, நான் இப்போ தான் நோட் பண்ணேன், கம்ப்ளீட்டாக டோட்டலாக மாறிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்க, இப்போ அது எதுக்கு உனக்கு தேவையில்லாதெல்லாம் பண்ணாத, ஜஸ்ட் நான் கெஸ் பண்ணேன்ப்பா அவ்வளோதான், அது மட்டும் இல்லை அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட அப்படி க்ளோஸாக போகிறான். சென்ஸ் இல்லைன்னா என்ன, எல்லாம் ஓகே தான்னு சொல்ல அவனை பார்த்துட்டு டென்ஷன் ஆயிடுச்சு. ஸ்ட்ரைட்டாக சொல்லிட்டா, இந்த பிட் பேப்க்கு இந்த மாதிரி இருக்கவங்க யாரையும் பிடிக்காது, சென்ஸ் இல்லைனாலும் பேப் பேப் தான், புரியுது, கேமாக இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி பேப் பேப் தானே எனக்கும் தெரியும்னு வில்லி அவனை பார்த்து சொல்லிட்டு இருக்கான். இப்படி இவனுக்கு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஆர்கியூ பண்ண சேம் டைம் சார்லியும் கிரிஷியும் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப டீப்பாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னா இந்த ஒர்க் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த ரெண்டு ஃபார்முலாவும் ஒர்க் ஆகும்னு தான் தோணுதுன்னு சொல்ல, கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி டச் சொல்லிட்டு அந்த பக்கம் போகிறான். சார்லியும் கிரிஷும் மட்டும் இருக்காங்க. சார்லி இங்கே பார்த்தியா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு ஒரு ஃபோட்டோ எடுத்து வந்து காட்டுறா. அந்த ஃபோட்டோவில் அந்த வில்லி கூட பேப் இருக்க மாதிரி இருக்குது. அதை பார்த்த உடனே சார்லிக்கு செம கடுப்பாக இருக்குது, அப்படியே முறைச்சிக்கிட்டே இருக்கான். சேம் டைம் அடுத்து இங்கே ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தா, ரெண்டு பேரும் ரேஸு ஆரம்பிக்க போகிறாங்க போல இருக்குது. அவன் அவன் காரில் ஒரு நிமிஷம் இரு, ஏதாவது பெட்டு வைக்கணும்ல அப்படின்னு சொல்லி வில்லி சொல்ல, பெட்டு தானே, நீ தோத்த தேவையில்லாமல் என்னோட வேலையில் மூக்க நுழைக்கவே கூடாது அப்படின்னு சொல்ல, சரி நீ தோத்துட்டா இன்னைக்கு நைட் ஃபுல்லாக என் கூட நீ இருக்கணும், ரெண்டு லேப்ஸ் பார்க்கலாம் யார் ஃபஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணுறான்னு சொல்லிட்டு வில்லி காரில் ஏறுறான், பேபும் காரில் ஏறுறான். ரெண்டு பேரும் கேமும் ஸ்டார்ட் ஆகுது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்தா எல்லோரும் வில்லி வில்லின்னு கத்திட்டு இருக்காங்க. வில்லி தான் ஜெயிப்பான்னு நான் நினச்சேன். கண்டிப்பாக நைட்டு எப்படியாவது பேபை கூட்டிகிட்டு போயிடுவான்னு பார்த்தேன். பட் அப்படிலாம் நடக்கலை. ஸோ கேம் அப்படியே சூடு பிடிக்க ஒரு பக்கம் ரொம்ப விறுவிறுப்பாக போயிட்டே இருக்க, அங்கே யார் வின் பண்ணான்னு பார்த்தா நம்ம பேப்பையன் தான். பேப்பையை வின் பண்ணோன்னே தான் வில்லியோட ஃபேஸு டோட்டலாக மாறிடுச்சு. இருந்தாலும் பேப் கிட்ட எப்படியுமே நம்பர் 1 நீங்கள் தானே, நீங்கள் யாரையும் டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டீங்க கரெக்டானு வில்லி சொல்ல, உனக்கு புரிஞ்சா சரி, இதுக்கப்புறம் என் வழியில் வராதுன்னு சொல்ல, அது எப்படி வராமல் இருக்க முடியும், உங்களோட பெரிய ஃபேன், உங்கள் கூட ஒரே ஒரு செல்ஃபி எடுத்துக்குவான்னு சொல்ல, சரி போனால் போட்டு செல்ஃபி தானேன்னு சொல்லி பேப் இருக்க, இவன் கழுத்தில் கையை போகிறது என்ன, ஃபேஸ் அப்படி க்ளோஸாக வச்சுக்கிறதுன்னு ஒன்று ஒன்று பண்ணிட்டு இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க, ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் என்கிட்ட வந்த அவ்வளோதான் சொல்லிட்டு கத்திட்டு போக குட் நைட் பேப்னு சொல்லி வில்லி கத்திட்டு இருக்கான். ஒரு வழியாக டென்ஷனாக வீட்டுக்கு வந்தாச்சு பேபு. சார்லி ஆல்ரெடி கடுப்பில் இருக்கான். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்த ஃபோட்டோவை பார்த்தான்ல, அதனால ஏய் சார்லி இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்ல ஸ்டெப்ஸில் அமைதியாக உட்காந்துருக்கான். ஏன் வீட்டுக்கு லேட்டாக வந்தியா, நான் இப்போ தான் வந்தேன், நீ எப்போ வந்த அப்படின்னு சொல்லி கேட்க, ஒன்றும் இல்லை சும்மா தான், நான் எப்பயுமே வீட்டில் தனியாக தானே இருப்பேன், சரி நீ வெளியே போய் ட்ரிங்க் பண்ணியான்னு சொல்லி கேட்க, அப்படிலாம் இல்லை சும்மா ஜஸ்ட் கொஞ்சமாக தான் ட்ரிங்க் பண்ணேன்னு சொல்ல, உண்மையாக சொல்லு ட்ரிங்க் பண்ணியான்னு பக்கத்தில் போக, ஏய் என்னடா இப்படி மறிச்சு நின்று கேட்குற, சரி ஓகே I'm sorry, நான் சும்மா கொஞ்சோண்டு ட்ரிங்க் பண்ணேன், சீரியஸாக சொல்லணும்னா நிறையெல்லாம் ட்ரிங்க் பண்ணல ஓகேவான்னு சொல்லி கேட்க, அப்படியே சார்லிக்கு டென்ஷன் ஆகுது. அவனுக்கு புரியுது, பட் அவன் நேராக கேட்டிருக்கணும், கேட்காம ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு ஆல்பா ஸ்மெல்லு மேலே அடிக்குதுன்னு சொல்ல, ஏய் அதெல்லாம் எதுவும் இல்லை, நீ என்ன இப்படி பேசுகிற, உன்னோட லேபில் ஒர்க்லாம் எப்படி போயிட்டுருக்குன்னு சொல்லி கேட்க பேச்சை மாத்துறாங்கிறது புரியுது. பட் சார்லி டைரெக்டாக பேப் கிட்ட கேட்டிருக்கலாம், அதை விட்டுட்டு தேவையே இல்லாமல் அப்படியே ஒரு மாதிரி பேச ஆரம்பிக்கிறான். சரி ஓகே நான் போகிறேன்னு சொல்ல, அவ்வளோ ஈஸியெல்லாம் உன்னை போக விட மாட்டேன்னு சொல்ல, ஏய் என்ன பண்ணுற, ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்ட போல இருக்குது, நாளைக்கு ரேஸ் இருக்குது தெரியும்ல, ரேஸ் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி கண்டிப்பாக உன்னை விட மாட்டேங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்கான். அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கு இடையில டீப்பாக ஒரு இன்டிமேட் சீன் போகுது. அப்படியே பேபோட கண்ணெல்லாம் கட்டிட்டு சார்லி ஆரம்பிக்கிறான். சார்லிக்கு செம்ம கோவம், கோவம் மூஞ்சிலே தெரியுது. பேப் அதை பாத்திரக்கூடாதுங்கிறதுக்காக கட்டிட்டு அப்படியே டென்ஷனாக மேட்ரு பண்ணிட்டு இருக்கான். இவன் ரியாக்ஷன் எல்லாம் பேப் பார்க்காதனால பேப்க்கு எதுவும் தெரியல. ஸோ அவன் ஹாப்பியாக தான் இருக்கான் அப்படின்னு நினச்சிட்டு அவனும் ஓகே சொல்லிட்டான். மாடிப்படியிலேயே ரெண்டு பேருக்கு இடையில அங்கே கில்மா சீன் நடந்து முடிஞ்சிச்சு. அப்புறம் அங்கே இருக்க கவுச்லேயே பேப் தூங்கிட்டான். பேபோட மொபைல் எடுத்து பார்க்க அதில் செல்ஃபி அந்த ஃபோட்டோ இருக்குது. அதை பார்க்கவும் சார்லிக்கு செம்ம கடுப்பாக இருக்குது. அடுத்து மார்னிங் தான் ரெஸ்ட் ரூமில் நின்றுட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கான். நான் தான் உன்னை ட்ரைன் பண்ணேன், பார்த்து நீ தோத்துறாத அவன்கிட்டேன்னு அவன் சொன்னது எல்லாமே திரும்ப திரும்ப ஞாபகம் வருது. அப்படியே யோசிச்சுட்டே பேபை பற்றி செம்ம டென்ஷனில் இருக்கிறான் அங்கே சார்லி. சார்லிக்கு இவ்வளோ கோவம் வரும்னு இப்போ தான்ப்பா தெரியும். பார்க்கறக்கு அவ்வளோ ஒரு கடுப்பாக இருக்கான். அப்படியே ஃபேஸில் எது எதோ போட்டுட்டு அங்கே வந்து பார்த்தா பேபி இவனுக்காக குக் பண்ணிகிட்ருக்கான். என்னாச்சு சார், உங்களுக்காக ஃப்ரைட் ரைஸ் ரெடி பண்ணிட்டேன்னு சொல்ல, ஏன் என்ன நடக்குது? ஒன்றும் இல்லை, நேற்று நைட்டு ரொம்ப அப்படியே பிஸியாக இருந்தார்ல எங்கள் அப்பா, அதனால் அப்பாக்காக சாப்பாடு ரெடி பண்ணிட்டேன்னு சொல்ல, வா பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்க மாதிரி இருக்குது சார்லி, நான் உன்கிட்ட கேட்கட்டா? என்ன அப்படின்னு சொல்லி அவனை பார்த்துட்டே இருக்க, ஒன்றும் இல்லை, நேற்று நைட் நீ ஒரு மாதிரி இருந்த, அதான் உன்கிட்ட கேட்டேன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி இவன் அமைதியாக இருக்கான். பட் இவன் டென்ஷனாக இருந்தாங்கிறது அவனுக்கு புரியுது. பட் எதனால் டென்ஷனாக இருந்தாங்கிறது தெரியல. நேற்று நைட்டு பார்த்தேன், நீ ரொம்ப ரஃப்பாக இருந்த மாதிரி இருந்தது, ஸோ அதனாலன்னு சொல்லி நேற்று நைட்டை பற்றியே தான் பேப் திரும்ப திரும்ப பேசிகிட்டே இருக்கான். பட் அது ரொம்ப செக்ஸியாகவும் இருந்துச்சுன்னு சொல்ல, சரி இன்றைக்கி என்ன ஒர்க் இருக்குது, இன்றைக்கி உங்களுக்கு லீவு தானே அப்படின்னு சொல்லி சார்லி கேட்குறான். இல்லை ஆலன் கூட ஒரு ப்ராக்டிஸ் இருக்குது, லீவு டைமில் கூட அலௌடு அங்கே போகிறதுக்குன்னு சொல்லி கேட்க, ட்ரைனிங் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லைன்னு பேப் சொல்கிறான். சரி ஓகே, நீ என்ன பண்ண போகிற? நான் இன்றைக்கி லேபுக்கு போக போகிறேன். வர வர லேபு லேபுன்னு எப்போ பார்த்தாலும் லேபுக்கே தான் போயிட்டுருக்க. சரி எல்லாத்தையும் முடிச்சிட்டா சொல்லு, நம்ம எங்கேயாவது போகலாம், எங்கேயாவது போகலாமா அப்படின்னு சொல்லி சார்லி கேட்க, ஆமாம் ரொம்ப நாள் ஆச்சு, நம்ம எங்கேயுமே ஒன்றா போகிறதே இல்லை, ஸோ எங்கேயாவது போனால் நல்லாயிருக்கும்னு தோணுது, போயிட்டு வரலாமா, மொத்த லைஃபுமே இந்த ரேஸ் ட்ராக்லேயே முடிச்சிடும் போல இருக்குன்னு சொல்ல, சரி ஓகே உனக்கு பிடிக்கும்னா எங்கே வேணாலும் போகலாம், நான் ரெடியாக இருக்கேன், போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சார்லின்னு சொல்லிட்டான். ப்ராமிஸ் தானே அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் ஆமாம் ப்ராமிஸ்னு ரெண்டு பேரும் ப்ராமிஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் ஒரு வழியாக சாப்பிட்டுட்டு இருக்க பேப் அப்படியே அந்த பக்கம் போகிறான். ஆக்சுவலாக இந்த செல்ஃபி எடுத்த பிக்சரை பேப் இப்போ தான் பார்க்குறான் போல். அவனுக்கு அதை பார்க்க பார்க்க டென்ஷனாக இருக்குது. அவன் எதுவும் கிட்ட மறைக்கிறாங்கிறது சார்லிக்கும் தெரியுது. சார்லி அவன் ஃபோட்டோவை பார்த்துட்டு இருக்கிறது லைட்டாக ஃபோட்டோன்னு தெரியல, பட் அதை மறைச்சு மறைச்சு பார்த்துட்டு இருக்கான். அவனுக்கு கடுப்பாக இருக்குது, பேப் என்கிட்ட மறைக்கிறான் அப்படிங்கிற மாதிரி மறைச்சிக்கிட்டே அங்கே உட்காந்துருக்கான். அடுத்து ஒரு வழியாக இங்கே எல்லாத்தையும் முடிச்சுட்டு லேபில் சார்லியும் அங்கே கிறிஷும் பேசிட்டு வராங்க. எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்த்துட்டு ஆரம்பத்துலேருந்து டெஸ்டெல்லாம் என்ன பண்ணணும்னு பார்த்துட்ருக்கேன்னு சொல்ல, ஸ்பெஷல் ஆல்பாஸ் எல்லாருமே நம்ம கூட ஜாயின் பண்ணிப்பாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்ல, இதைத்தான் முன்னாடியே சொல்லிட்டே, உனக்கு ஏதோ ட்ரக்ஸ் கொடுத்து ஒர்க் அவுட் ஆச்சே, அது என்னன்னு உனக்கு தெரியுமான்னு கிறிஷ் கேட்குறான். அதை பற்றி எனக்கு எதுவும் தெரியல. சரி ஓகே விடு, அந்த கோட்ஸை வச்சு ஏதாவது கண்டுபிடிக்க முடியுமான்னு சொல்லி யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒர்க்கு சீக்கிரம் முடிஞ்சால் நல்லா இருக்குங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டே இருக்கான் சார்லி. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரெண்டு பேரும் கிளம்பியாச்சு. அடுத்து இங்கே கேரேஜில் தான் ஜேப் ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருக்க டீன் வரான். பேபின்னு வரலையா? ஆலன் கூட போயாச்சு. அப்புறம் மற்றவங்கெல்லாம் அவங்கெல்லாம் இன்னைக்கு வரல, யாரும் இல்லை, நான் மட்டும் தான் இருக்கேன். ஓ அப்படியா, சரி ஓகே அப்போ நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டீன் அந்த பக்கம் போயிட்டான். இவன் ஒர்க்கெல்லாம் பண்ணிட்டு லேப்டாப்பை உள்ளே வச்சுட்டு, அவன் தான் ஆல்ரெடி லேப்டாப்பில் தானே எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுவான், அது பண்ணிகிட்டே இருக்கான் காருக்குள்ளே உட்காந்து.
திடீர்னு அவனுக்குள்ளே ஏதோ ஒன்று நடக்குது. அது என்னன்னு பார்த்தா அந்த ஆக்சிடென்ட் ஆன சீன் அவன் கண்ணு முன்னாடி வருது. அந்த ஆக்சிடென்ட் ஆகிறது வேறு யாருக்கும் இல்லை, பேபுக்கு தான். பேபோட ஃபேஸ் இவனுக்கு கிளியராக தெரியுது. அதை பார்த்தோன்னே செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு இவனுக்கு. நோஸ்லேருந்து அப்படியே பிளட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. யாருக்கோ ஆபத்து வந்தால் தான் இந்த மாதிரி நடக்கும் போல இருக்குது. ஏன் ஏன் எனக்கு மட்டும் இப்படிலாம் நடக்குதுங்கிற மாதிரி ஜெஃப்ஃபுக்கு அப்படியே கடுப்பாக இருக்குது. பிளட்டு வருது. பிளட்டை தொடச்சிட்டே இருக்க அப்படியே காருக்குள்ளேருந்து வெளியே வரான். அவனால் சுத்தமாக முடியல நிற்கவே. அப்படியே கீழே விழுந்துட்டான். கையெல்லாம் நடுங்குது. அந்த கையை பிடிக்க ட்ரை பண்ணுறான். அப்புறம் வேக வேகமாக மொபைல் எடுக்கிறான். பேபுக்கு கால் பண்ண ட்ரை பண்ணிட்டே இருக்கான். பேப் ஃபோன் அட்டன் பண்ணல. ப்ளீஸ் பேப் ஃபோன் எடு ஃபோன் எடுன்னு சொல்ல ஆலனுக்கும் ஃபோன் பண்ணுறான். ஆலனும் ஃபோன் எடுக்கலை. செம்ம டென்ஷனாக இருக்குது ஜெஃபுக்கு. அப்படியே அந்த கார்லேருந்து கீழே உட்காந்தவன் அவனால் சுத்தமாக ஒரு கையை அசைக்கவே முடியல. அப்படியே அமைதியாக கீழேயே விழுந்துட்டான். ஸோ அதோட இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.